அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சித்திரை மாதம் என்பது தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாகும். சூரியனை அடிப்படையாக கொண்டு பஞ்சாங்கம் கணிக்கப்படுவதால் சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை மேச ராசியில் துவங்கும். இந்த மாதத்தில் கோவில் திருவிழாக்கள், கும்பாபிஷேகம் போன்றவை அதிக அளவில் நடத்தப்படுவது வழக்கம். சித்திரை மாத வளர்பிறை திருதியை திதியில் அனைத்து கிரகங்களும் தங்களின் ஆற்றலை புதுப்பித்துக் கொள்வதால் இது மிகவும் சிறப்பு மிகுந்த மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் அமாவாசைக்கும் தனித்துவமான சிறப்பு உள்ளது. அமாவாசை என்பது முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாளாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளில் விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து தான தர்மம் வழங்குவதால் பித்ருக்களின் ஆசி கிடைக்கும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மாதந்தோறும் வரும் அமாவாசையின் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வருடத்தில் வரும் 3 அமாவாசைகளை தவறவிடக்கூடாது என்று சொல்லுவாங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் ஐப்பசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை மிக முக்கியமானவை என்று கூறுவார்கள். அதேபோல்தான் தமிழ் மாதங்கள்ல முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரும் அமாவாசையும் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். இந்த ஆண்டு சித்திரை அமாவாசை மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகிறது. அன்றைய தினம் காலை 11:18 மணி துவங்கி மே மாதம் 8ஆம் தேதி காலை 9:19 வரை அமாவாசை திதி உள்ளது. மே 8ஆம் தேதி காலை சூரிய உதய நேரத்தின் போது அமாவாசை திதி இருந்தாலும் காலை 9:19 மணியுடன் அமாவாசை நிறைவடைந்து விடுகிறது. அமாவாசை முடிந்த பிறகு பகல் பொழுதில் முன்னோர்களுக்கு படையல் இட்டு படைக்கக்கூடாது என்பதால் மே 7ஆம் தேதியையே அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்க. மே 7ஆம் தேதியன்று தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு புனித நீராடிவிட்டு காலை 11 மணிக்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கலாம். சித்திரை மாதம் என்பது பல வகையில் ஆன்மீக சிறப்பு வாய்ந்த மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு திதிக்கு ஒவ்வொரு சிறப்பு இருப்பது போல அமாவாசை திதிக்கும் ஒரு தனிச்சிறப்பு உள்ளது. சித்திரை மாத அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை நீங்க வழிபட்டீங்கன்னா திருமணம், வேலை, தொழில் என வாழ்வில் ஏற்படும் எப்படிப்பட்ட தடையும் விலகிவிடும். வீட்டில் இருக்கும் வறுமை நிலை, நீண்ட நாள் நோய்கள் ஆகியவை நீங்கும். பொதுவாகவே அமாவாசை நாளில் தானங்கள் வழங்குவதால் பாவங்கள் நீங்கும் என்று கூறுவாங்க. உணவு, உடை போன்றவற்றை தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பானது என்று சொல்லுவாங்க. நீங்க தானம் வழங்கினால் அதன் பலன் 2 மடங்காக பெருகும் என்பது ஐதீகம். சூரிய பகவான் சரியாக கிழக்கு திசையில உதிக்கும் மாதம் சித்திரை மாதம் என்பதால சித்திரை அமாவாசையில் விரதம் இருந்து சூரியனுக்கு நீர் படைத்து வழிபட்டீங்கன்னா ஜாதகத்துல சூரியனின் பலம் அதிகரிக்கும். அதே போல சந்திரனின் பலம் அதிகரிக்க வேண்டும், மனக்குழப்பங்கள் அகல வேண்டும் என்பவர்களும் சித்திரை அமாவாசையில நவகிரக வழிபாடு செய்யுங்க. சித்திரை மாதத்தில் வரும் இந்த அமாவாசையன்று விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா முன்னோர்கள் மற்றும் சூரிய பகவானின் அருளும் ஆரோக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2024ஆம் ஆண்டு சித்திரை மாத அமாவாசை செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. செவ்வாய்க்கிழமை மேச ராசிக்கு உகந்த நாள். இந்த நாளில் வழக்கமாக தர்ப்பணங்கள் செய்பவர்கள் வீட்டிலேயே தவறாமல் செய்யலாம். தர்ப்பணம் செய்யும் வழக்கம் இல்லாதவர்கள் வீட்டில் சாதம் வடித்து அதில் எள் சேர்த்து காக்கைக்கு உணவிடுங்க. தங்களின் மூதாதையர்களின் படங்களுக்கு பூக்கள் வைத்து கற்பூரம் காட்டி வழிபாடு செய்யுங்க. சித்திரை மாத அமாவாசை நாளில் நம் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபாடு செய்வதோடு பசியோடு இருக்கும் சிலருக்கு தயிர் சாதம் கொடுங்க. உங்களால் முடிந்த அளவு அன்னதானம் செய்யுங்க. இதன் மூலம் முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பசுவிற்கு வாழைப்பழம், அகத்திக்கீரை போன்றவைகளை தானமாக கொடுங்க. காலை மாலை நேரங்களில் வீட்டு பூஜை அறையிலும் வீட்டு வாசலிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த சக்தி வாய்ந்த சித்திரை மாத அமாவாசை நாளை தவறவிடாது விரதம் இருந்து வழிபாடு செய்து தான தர்மங்கள் செய்து முன்னோர்களின் ஆசையும் சூரிய பகவானின் அருளையும் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.